பயத்தை போக்கி எதிரிகளை இல்லாமல் செய்யும் பிரத்தியங்கிரா தேவியின் வரலாறு பற்றி தெரியுமா? சிவபெருமான் சரப பட்சியாக உருவெடுத்த போது அந்த பறவையின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்டவர்தான் பிரத்தியங்கிரா தேவி. இந்த அன்னையை காலகண்டி, பைரவ மகிஷி என்ற பெயர்களாலும் அழைப்பர். ஒரு சில ஆலயங்களில் பிரத்தியங்கிரா தேவியை நாம் பார்க்க முடியும். தனது பக்தனான பிரகலாதனை கொடுமைப்படுத்திய இரணிய கசிப்புவை அழிக்க மகாவிஷ்ணு நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். அப்போது தன்னுடைய கூரிய நகங்களால் கொன்ற உடன் அவன் இரத்தத்தை குடித்தார். ஏனெனில் அவன் இரத்தம் விழுந்தால் அதிலிருந்து மீண்டும் மீண்டும் வெளிப்படுவான். எனவே நரசிம்மர் அவனின் இரத்தத்தை குடித்தார். ஆனால் அரக்கனின் இரத்தம் அவரின் உடலுக்குள் சென்றதால் நரசிம்மரின் உக்கிரம் மேலும் அதிகரித்தது. கண்ணில் படும் பொருட்களை எல்லாம் சேதப்படுத்த தொடங்கினார். இதனால் ஒட்டுமொத்த உலகத்திற்கே ஆபத்து வரலாம் என்று எண்ணிய தேவர்கள் சிவபெருமானை வேண்டினர். உடனே பறவை, மிருகம், பூதம் ஆகியவை சேர்ந்த கலவையாக பயங்கரமான சரபம் எனும் வடிவம் எடுத்தார். சிவபெருமானின் இந்த வடிவத்தை சரபேஸ்வரர் என்று வழிபடுகின்றோம். சரப வடிவம் எடுத்த சிவபெருமான் நரசிம்மரை தடுத்து நிறுத்தினார். இதனால் மேலும் கோபமான நரசிம்மர் கண்ட பேருண்டம் என்ற சக்தியை வெளிப்படுத்தினார். அந்த சக்தி சரப பறவைக்கு எதிரியாகும். எனவே சரபேஸ்வரர் தனது கண்ணில் இருந்து பிரத்தியங்கிரா தேவியை தோற்றுவித்தார். ஆயிரம் சிங்கமுகம், இரண்டாயிரம் கண்கள், இரண்டாயிரம் கைகள், புலியின் நகங்கள், யானையை விட பத்து மடங்கு பெரிய உருவம் என அந்த தேவி காட்சி தந்தார். பின்னர் அந்த தேவி நரசிம்மர் வெளிப்படுத்திய கண்ட பேருண்டம் சக்தியை தனது வாய்க்குள் போட்டு விழுங்கினார். இதனால் நரசிம்மர் சாந்தமாக மாறினார். எனினும் பிரத்தியங்கிரா தேவியின் அந்த பிரம்மாண்ட வடிவத்தை பக்தர்கள் வழிபட முடியாது என்பதால் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சிங்கமுகம், மனித உடல், எட்டு கரங்களுடன் கூடிய வடிவத்திற்கு அன்னை மாறினார். கோயில்களில் இந்த பிரத்தியங்கிரா தேவியின் உருவத்தை பார்த்தால் உக்கிரமாக இருந்தாலும் அவரின் வாய்ப்பகுதியில் மட்டும் லேசான புன்னகை இழையோடுவதை காணலாம். நான்கு சிங்கங்கள் கொண்ட பூட்டிய தேரை வாகனமாக கொண்ட இந்த அன்னையை வழிபடுவதால் எந்தவித பயம் ஏற்பட்டாலும் அந்த பய உணர்வு அகன்றுவிடும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.